அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை 9ஆம் நாள் பதிவு, செய்யுள் எண் 7. யாருக்கெல்லாம் தூக்கம் கிடையாது என்று சொல்லுகிற 4 முத்தான கருத்துக்களை கொண்ட செய்யுள். கள்வம் என்பார்க்கு துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கு துயில் இல்லை, ஒன்பொருள் செய்வம் என்பார்க்கு துயில் இல்லை, அப்பொருள் காப்பார்க்கும் இல்லை துயில். கள்ளர்கள், திருடர்களுக்கு தூக்கம் என்பதே இருக்காது. காதலனுக்கு காதலியை காணுகிற வரையிலே தூக்கம் இருக்காது. பொருளை சேர்க்க வேண்டும் என்று உழைப்பவனுக்கு தூக்கம் கிடையாது. அந்த பொருளை சேர்த்த பின்னே அதை கள்வரிடமிருந்து காப்பாற்ற வேண்டுமே என்கிற கவலையிலே தூக்கம் கிடையாது என்று 4 கருத்துக்களை சொல்லுகிற செய்யும். திருடர்கள் எப்போதும் தூங்க முடியாது, விழிப்போடு இருக்க வேண்டும். எனவே கள்வர்களுக்கு தூக்கமே கிடையாது. காதலிக்கிற போது காதலியை பிரிந்திருக்கிற நேரமெல்லாம் காதலனுக்கு காதலியுடைய நினைப்பாகவே இருக்கும், அல்லது காதலிக்கு காதலன் நினைவாக இருக்கும். எனவே இருவருக்குமே தூக்கம் என்பது இருக்காது. வறுமையில் உழல்கிற ஒருவன் தான் முன்னேற வேண்டும் என்ற லட்சியத்தோடு பாடுபடுகிற போது ஊன் உறக்கத்தை எல்லாம் மறந்து விட்டு தான் உழைத்து பொருளை சேர்ப்பான். எனவே அவனுக்கு தூக்கம் இல்லை. அப்படி பொருளை சேர்த்தவன் கஷ்டப்பட்டு சேர்த்த பொருளை இழக்க விரும்புவானா? அதை காப்ப வேண்டுமே என்பதனாலேயே அவனுக்கு தூக்கம் இருக்காது என்று சொன்ன செய்யுளை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். கள்வம் என்பார்க்கு துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கு துயில் இல்லை, ஒன்பொருள் செய்வம் என்பார்க்கு துயில் இல்லை, அப்பொருள் காப்பார்க்கு இல்லை துயில். நன்றி, வணக்கம்.